மார்கழி மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளா
நீராட போதுவீர் போதுமினோ நேரிழை.
ஓங்கி உலகளந்த
உத்தமன் பேர் பாடி.
ஆதி சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஆதி சேனல்ல ஆண்டாள் பாசுரம் சொல்ல போறாங்க. எங்க வீட்டோட ரெண்டு குட்டீஸும். நீங்க எல்லாரும் கேட்டு ஆண்டாளோட அருளை முழுமையா பெறணும்னு.
திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் திருவடிகளே நீலா துங்க சனகிரி தடி சுத்த உபோதிய கிருஷ்ணம் பாராவதம் சுதி சர சிர சித்த மத்யா பந்தி சோஷிச்சாயாம் சஜனி கலிதம் யா பலா கிருத்திய புங்கே கோதா தஸ்யை நமைதம் பூயே வாஸ்து பூயாஹ.
சரணம்.
அன்னவயால் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னீர் திருப்பாவை பல்பதியம் இன்னிசையார்
பாடி கொடுத்த
நற்பா மாலை பூமாலை சீடு கொடுத்தாலை சூடி கொடுத்த சுடக்கொடியே
சொல்லு தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வரையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்ன
விதி என்னையும் மாற்றம்
நாம் கடவா வண்ணமே மார்கழி மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளா
நல்கு. நீராட போதுவீர் போதுமினோ நேரிழை. சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமேகா கூறுவேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணீர் யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர் மதியம் போல்
நாராயணனே
நமக்கே பறை தருவான் பாரோ புகழ படிந்தேலோர் எம்பாவாய். வையத்துள் வாழ்க
நாமும் நம் பாவைக்கு
சாரியும் செய்யும் கிரிசைகள் கேளிரோ பாற்கடலுள் பைய துயிர பரமனடி பாடி
நெய்யுண்டும் பாலுண்டும்
நாட்காலே நீராடி வாயிட்டு எழுதோம் மயிட்டு நாம் ஒடியோம் செய்யாதனை செய்யோம் தீர்கொழலை செந்தோதம் ஐயமும் பிச்சையும் மாண்டையையும் கை காட்டி உயுமார் எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய்.
ஓங்கி
உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினார் தீகின்றி நாடெல்லாம் துங்கள் மும்மாரி பெய்து
ஓங்கு பெருச்செங்கல்
ஊடுகயல் உகல பூவலை போதில் பொறிவண்டு கைப்படுப்ப
போ.
தேங்காதே
புக்கிருந்து சீதை முளை பற்றி குலநிலைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீராத
வாங்கல் செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
ஆடிமழை கண்ணா ஒன்று நீ கை கருவே அயுள் பூக்கு முகந்து கொடுவா தேலி ஊழி முதவன் போல் மெய் கருத்து பாலியன் தோளுடைய பற்பநாபன் கையில் ஆய்போல் மின்னி வடபுரி போல் நின்னடிவு
தீ நாங்கள் அதே சார்கம்
உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர்
எம்பாவாய். மார்கழி வையம் ஓங்கு ஆழி மாயன் மாயனை
மன்னு வடுமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினை தோண்டும் அணிவிளக்கை
தாயை
குலவிளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய்.
தீனில்
புல்லும் சிலம்பினகான் புல்லே
புல்லும் சிலமெனக்கான் புள்ளின் கோவில் வெள்ளை
விழிசங்கு பேரரவம் கேட்டிலையோ
பிள்ளை எழுந்திராய்
பேமுலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கயக்கலிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்து வித்தினை கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் உள்ளத்து கொண்டு
உள்ளத்து மெல்ல உள்ள புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
கீசி கீசி என்று எங்கும் ஆனை சாத்தன்
கலந்து பேசிட கேட்டிலையோ காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து
பேச்சரவம் வாச நறுங்குழல் ஆய்ச்சியர்
வாச நறுங்குழல்
ஆட்சியார் மத்தினால் ஓசைப்படுத்த ரவம் கேட்டிலையோ.
நாயக பெண் பிள்ளாய்
நாராயணன் மூர்த்தி
கேசவன் கேசவன் பா கேசவன் கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய்.
அடும் நீ கெட்டு கிடத்தியோ தேசோடையை லோர் எம்பாவாய்.
கீழ்வானம் எருமை சிறுவீடு
வானம் என்றன்று எருமை சிறுவீடு மெய்வாள் பரந்தரக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவாய் போகின்றாழை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோது களவுடைய
வந்து கோது களவுடைய மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவ
தனை மல்லரை மாட்டின தேவானி தேவனை சென்று நாம் சேவித்தால் என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய்.
ஆவார் என்று ஆராய்ந்து எம்பாவாய். தூமணி
தூமணி மாலத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயில
விளக்கெரிய துயரமே கண் வளரும் மாமாய்
மாமான் மகளே தவாம் தாழ்த்திரவாய் மாமீர் அளவை எப்பியோ உம்மகதான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ பெருந்துயில் மந்திர பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுண்டன் என்றென்று நாம பலவும் நவின்றேலோர் எம்பாவாய்.
மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீரளவை எழுப்பிலோ உன்மகள்தான் விடோ அனந்தலோ ஏம பெரும் மாமாயன் வைகுண்டன் என்றென்று அநாமம் பலவும் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.